Hello friends, welcome to my vijaypavusichannel. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னதுன்னா, டெய்லி நம்ம உடம்பு ஹெல்த்தியாக நல்லா க்ளோவாக இருக்கணும்னா இந்த மாதிரி பாதாம், முந்திரி, திராட்சை, நிலக்கடலை, லைன் டேட்ஸ், அப்புறம் செவ்வாழைப்பழம் இதெல்லாம் போட்டு டெய்லியும் நீங்கள் நைட்டில் குடிச்சிங்கன்னா உடம்பு நல்லா ஹெல்த்தியாக
முந்திரி, பாதாம், திராட்சை, வறுத்த நிலக்கடலை,
நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நாங்கள் டெய்லியும் இதான் குடிச்சிக்கிட்டு இருக்கோம். நான், என் ஒய்ஃபு எல்லோரும்.
லைன் டேட்ஸ்,
ஃப்ரெண்ட்ஸ், இல்லை இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் பாலை நல்லா காய்ச்சி,
அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் ஜீனி போட்டுக்கணும். அப்புறம் பாலை நல்லா கொதிக்க விட்டு நல்லா காய வச்சுக்கணும்.
நல்லா காய்ச்சின பிறகு பாலை அதை கொஞ்சம் ஆற விட்டு அப்புறம்
காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி
ஆற வச்சு
சரி ரெடி பண்ண மில்க் ஷேக் காமிக்கிறேன் பாருங்கள்.
ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் மிக்சியை எடுத்து மிக்சியில் எல்லாத்தையும் போட்டு அந்த காய்ச்சி வச்ச பாலையும் எடுத்து ஊற்றி கொஞ்சம் சீனி போட்டு தேவையான அளவு சீனி போட்டு நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா சுவையான மில்க் ஷேக் ரெடி.
எல்லாத்தையும் இப்போ மிக்சியில் ஒன்றா போட்டாச்சு. அடுத்து ஒரு 2 கைப்பிடி அளவு ஜீனி போட்டுக்கணும். ஜீனி போட்டு அரைக்க வேண்டியது.
பார்த்துக்கோங்க எப்படின்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அரைச்சாச்சு.
நல்லா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதுதான் milk shake.
Thank you friends. Milk shake ready ஆகிட்டு
மில்க் ஷேக் உடம்புக்கு நல்லது.
வாங்க குடிக்கலாம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் ஐஸ் கட்டி இருந்துச்சுன்னா இது போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
Milk shake.
தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. Okay friends, bye.